வணக்கம் நம்பிக்கை. Why what how இந்த சீரீஸ் மூலமா நம்மளை சுத்தி நடக்கிற பல நிகழ்வுகளை அறிவியல் ரீதியா எப்படி அப்படின்றத தெரிஞ்சுட்டு வரோம். அந்த வகையில இன்றைக்கும் பல இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். பல அரிய தகவல்களை நம்ம கூட பகிர்ந்துக்கிறதுக்காக மூத்த பத்திரிகையாளர் திரு திருஞானம் அவர்கள் வந்திருக்காங்க. அவரை சந்திக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம் சுமையா.
சார், பூமிக்கு வந்து ஐம்பூதங்கள் ரொம்ப முக்கியம்னு சொல்லுவாங்க. நிலம், நீர், காற்று, ஆகாயம், தீ அப்படின்ற மாதிரி. இதோட சேர்த்து இன்னும் முக்கியமான விஷயம் வந்து வெப்பமண்டல மழைக்காடுகள் அப்படின்னு சொல்றாங்க. பூமிக்கு ஏன் இவை மிக முக்கியமானவையாக இருக்கின்றன?
வெப்பமண்டல மழைக்காடுகள், அதாவது டிராபிக்கல் ரெயின் ஃபாரஸ்ட் வந்து பூமியின் நுரையீரல்கள் அப்படின்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு முக்கியமானவை. சொல்லப்போனால் பூமி வந்து ஒரு ஸ்பெஷல் பிளானட். இங்கே தான் நமக்கு தெரிந்து தண்ணீர் இருக்குது, உயிரினங்கள் இருக்குது. ஸோ இந்த ஸ்பெஷாலிட்டி தொடர்வதற்கு மிக மிக அடிப்படையானவை இந்த வெப்பமண்டல மழைக்காடுகள். காடுகள்னு சொன்னால் பசுமையான மரங்கள் அப்படின்னு நமக்கு நினைவுக்கு வருது. ஆனால் இந்த காடுகளை ஏழு வகையாக, பேசிக்கலாக ஒரு ஏழு வகை காடுகளாக பிரிக்கலாம். அதில் மிக மிக முக்கியமானவை இந்த வெப்பமண்டல மழைக்காடுகள். ஸோ இந்த ஏழு வகைகளில் முதல் கேட்டகரி வெப்பமண்டல மழைக்காடுகள், டிராபிக்கல் ரெயின் ஃபாரஸ்ட். இவை வந்து பசுமை மாறாத காடுகள், ஆண்டு முழுவதும் மழை பெய்யக்கூடிய காடுகள், கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் மில்லிமீட்டர் மழை பெய்யக்கூடிய ஒரு அற்புதமான காடுகள். இங்கே தான் வந்து மிகச் செறிவான உயிரினங்களுடைய வாழ்க்கையும் அங்கே இருக்குது. சரியா? இந்த மாதிரி வெப்பமண்டல மழைக்காடுகள்னால் உலகத்தில் கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு முக்கியமான பகுதிகள் இருக்குது. மிக மிக முக்கியமானது தென் அமெரிக்காவில் உள்ள அமேசான் மழைக்காடுகள். நம்ம எல்லாருமே கேள்விப்பட்டிருப்போம். மிக பிரம்மாண்டமான மழைக்காடு, உலகின் மிகச் செறிவான உயிரினங்களை கொண்ட ஒரு மழைக்காடு அமேசான் மழைக்காடு. அடுத்து மத்திய ஆப்பிரிக்காவில் உள்ள காங்கோ மழைக்காடு, அதே மாதிரி தென்கிழக்காசிய மழைக்காடு. இது வந்து இந்தோனேஷியா, மலேசியா போன்ற நாடுகளில் பரவி இருக்கக்கூடிய மழைக்காடு. அடுத்து மத்திய அமெரிக்க மழைக்காடு, அதாவது கரிபியன் கண்ட்ரிஸ் சொல்லுவோம். கோஸ்டாரிக்கா, பனாமா, நிகரகுவா இது போன்ற நாடுகளில் பரவி இருக்கக்கூடிய மழைக்காடு. அடுத்து மிக முக்கியமானது ஆஸ்திரேலியா, அங்கே வந்து குயின்ஸ்லாந்து மழைக்காடு. ஸோ இவையெல்லாம் உலகில் உள்ள மிக முக்கியமான மழைக்காடுகள். இமயமலையின் சில பகுதிகளிலும் நம்முடைய மேற்கு தொடர்ச்சி மலையின் சில பகுதிகளிலும் மழைக்காடு போன்ற பகுதிகள் இருக்கின்றன. வெப்பமண்டல மழைக்காடுகள் பற்றி பார்த்தோம். அடுத்து கூம்பு மரக்காடுகள், அதாவது கோனிஃபரஸ் ட்ரீஸ்ன்னு சொல்கிறது. இது பெரும்பாலும் வட துருவத்தை ஒட்டி அமைந்துள்ள நாடுகளில், ரஷ்யா, கனடா போன்ற நாடுகளில் உள்ள ஊசி இலை காடுகள் இவை.
அடுத்து டெம்பரேட் ஃபாரஸ்ட்னு சொல்கிறது மித வெப்பமண்டல காடுகள். இவை முக்கியமாக ஐரோப்பாவில் உள்ள மழைக்காடுகள். அடுத்து நான்காவது வகை மான்டேன் ஃபாரஸ்ட் என்று சொல்லக்கூடிய மலைக்காடுகள். இமயமலை இதற்கு ஒரு மிகச்சிறந்த உதாரணம். அடுத்து டிராபிக்கல் ஃபாரஸ்ட் என்று சொல்லக்கூடிய இலையுதிர் காடுகள். இவை வந்து மழைக்காலத்தில் பசுமையாக இருக்கும், கோடை காலத்தில் வறண்டு இலை உதிர்ந்து காணப்படும். நம்முடைய மேற்கு தொடர்ச்சி மலை இதுக்கு ஒரு முக்கியமான உதாரணம். அடுத்து ஆறாவது வகை மேங்க்ரோவ் ஃபாரஸ்ட். இது வந்து கடற்கரை மற்றும் உப்பு நீர் பகுதிகளில் காணப்படக்கூடியது. சுந்தரவன காடுகள் இதற்கு ஒரு மிகச்சிறந்த உதாரணம். அடுத்து புல்வெளி காடுகள், சவானா ஃபாரஸ்ட்னு சொல்வோம். புல் மற்றும் சிறு மரங்கள் நிறைந்த ஒரு காடுகள். இது வந்து மிக முக்கியமான உதாரணம் செரங்கேட்டி. ஆப்பிரிக்காவில் உள்ள செரங்கேட்டியில் தான் the great migration நடக்குது அப்படின்னு பார்த்துருக்கோம். ஸோ இத்தனை வகை காடுகள் இருந்தாலும் மிக மிக அடிப்படையான மிக மிக முக்கியமான காடுகள் டிராபிக்கல் ரெயின் ஃபாரஸ்ட். இந்த வெப்பமண்டல மழைக்காடுகளின் முக்கியமான சில பயன்கள் அப்படின்னு பார்த்தோம்னா, முதன்மையான விஷயம் ஒரு ரிச் பயோடைவர்சிட்டி. இந்த வெப்பமண்டல மழைக்காடுகளில் தான் மிகச் செறிவாக உயிரினங்கள் வாழ்கின்றன. அமேசான் காடுகளில் மட்டும் நான்கு லட்சம் உயிரினங்கள் வாழ்கின்றன. அடுத்து இரண்டாவது முக்கியமான பயன் ஆக்சிஜன் உற்பத்தி. பூமியின் நுரையீரல்னு சொன்னோம். அந்த அளவுக்கு இந்த பிரம்மாண்டமான மழைக்காடுகள் கார்பன் டை ஆக்சைடை உறிஞ்சு ஆக்சிஜனை வெளியிடுகின்றன. அடுத்து மிக முக்கியமான பயன் நீர் சுழற்சி. குளிர்ந்த மேகங்களை மழையாக உறிஞ்சு மழை பெய்ய செய்வதிலும் இந்த காடுகள் முக்கியமானவை. அதே போல் நீரை பெரிய அளவில் வெளியிட்டு பூமியில் நீர் சுழற்சிக்கும் இவை காரணமாக இருக்கின்றன. அது மட்டுமல்ல, பல முக்கியமான மருந்து பொருட்களின் ஆதாரமும் இந்த வெப்பமண்டல மழைக்காடுகள். மலேரியா, புற்றுநோய் போன்ற மிக கொடிய நோய்களுக்கான தீர்வை இந்த காடுகளில் உள்ள மரங்கள் தருகின்றன. இந்த வகையில் வெப்பமண்டல மழைக்காடுகள் பூமியின் நுரையீரல்கள். அது மட்டுமல்ல, பூமியில் உயிரினங்கள் நின்று நீடித்து வாழ்வதற்கான அடிப்படைகள்.
ஃபைன் சார், ரொம்ப தெளிவாக எங்களுக்காக விளக்குனீங்க சார். சார், இப்போ எங்கே பார்த்தாலுமே ஏஐ அப்படின்னு தான் சொல்கிறாங்க. அதுவும் ஐடி துறையிலலாம் வந்து ஏஐனால தான் எல்லாமே அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. மனிதர்களுக்கு இதனால வேலை போகும்லாம் சொல்லுவாங்க. அப்படி என்ன இந்த ஏஐல இருக்குது? இந்த ஏஐனா என்னன்றதை பற்றி ரொம்ப தெளிவாக எங்களுக்காக சொல்லுங்களேன்.
ஏஐ, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், இன்று உலகை ஆட்டி படைக்கும் ஒரு தொழில்நுட்பம். அது வேறு எதுவும் இல்லை, மனிதர்களை போன்ற அறிவும் மனிதர்களை போன்ற திறன்களும் சாத்தியமானவரை கம்ப்யூட்டர்ஸுக்கும் மெஷின்ஸுக்கும் கொடுக்கறது தான் இந்த A I, artificial intelligence technology. Computers and machines மிகப்பெரிய தரவுகளை ஆய்வு செய்து தாங்களே சில முடிவுகள் எடுத்து ஆனால் ஆட்டோமேட்டிக்காக தாங்களே இதை செயல்படுத்துறது இப்படிங்கிறது தான் இந்த டெக்னாலஜியோட பேஸ். இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் ஒரு தனி நபரால் கண்டுபிடிக்கப்பட்டது அப்படின்னு சொல்ல முடியாது. அது வந்து ஒரு எவல்யூஷன். அது நைன்டீன் ஃபிஃப்டீஸில் எவால்வ் ஆச்சு. ஆலன் டியூரிங் என்ற ஒரு அறிவியலாளர் முதல்ல இதுக்கான ஒரு விதையை போட்டார். அவர் வந்து டியூரிங் டெஸ்ட் அப்படின்னு ஒரு டெஸ்ட் அறிமுகப்படுத்தினார். ஒரு மெஷின் அல்ல ஒரு கம்ப்யூட்டர் எந்த அளவுக்கு மனிதனை போன்று திறன் மிக்கதாக செயல்பட முடியும் அப்படிங்கிறத டெஸ்ட் பண்ணுறது தான் இந்த டியூரிங் டெஸ்ட். ஸோ இது ஒரு பேஸாக இருந்தது. அடுத்து ஜான் மெக்கார்த்தி என்ற ஒரு கம்ப்யூட்டர் நிபுணர், இவர் வந்து நைன்டீன் ஃபிஃப்டி சிக்ஸில் முதல் முதலாக ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் என்ற வார்த்தையை அறிமுகப்படுத்தினார். இது தொடர்பான கருத்தரங்குகளை நடத்தினார். ஸோ ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் என்ற ஒரு கோட்பாடு செயல்முறைக்கு வருவதற்கு அவர் ஒரு மிக முக்கியமான பாத்திரம் ஆற்றினார். அதனாலே ஃபாதர் ஆஃப் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் என்றால் ஜான் மெக்கார்த்தி என்று அழைக்கப்படுகிறார். ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் இன்று தொடாத துறைகளே இல்லை. மருத்துவத்துறையை எடுத்துக்கொண்டால் புற்றுநோய் போன்ற நோய்களை கண்டறிவதற்கு பயன்படுகிறது. அதே போல் சிகிச்சைகளுக்கு பயன்படுகிறது. புதிய மருந்துகளை உருவாக்குவதற்கும் பயன்படுகிறது. கல்வித்துறையில் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் மிகப்பெரிய பங்காற்றி வருகிறது. டீச்சிங், ட்ரைனிங் ஆஃப் கான்செப்ட்ஸ், அதே போல் ஆட்டோமேட்டட் அசஸ்மெண்ட்ஸ், இது போன்ற பல வகைகளில் கல்வித்துறையில் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் பயன்படுகிறது. டெக்னாலஜி ஃபீல்டில் மிகப்பெரிய தாக்கங்களை ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் உருவாக்கி வருகிறது. மிக முக்கியமாக சொல்வதானால் self driving cars, face identification, automated production என்று பல வகைகளில் அதன் பயன் விரிவடைந்து வருகிறது. வணிகத்துறை என்று எடுத்துக்கொண்டால் முக்கியமாக இ காமர்ஸ் உலகில் கோலோச்சி வருகிறது. அமேசான் இதற்கு ஒரு மிகச்சிறந்த உதாரணம். அதே போல் வேளாண்மை துறையில் பூச்சி கட்டுப்பாடு, ட்ரோன்கள் மூலம் தண்ணீர் தெளித்தல், இது போன்ற பல பயன்பாடுகள். இப்படி ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் தொடாத துறைகளே இல்லை. நாளுக்கு நாள் புதிய தொழில்நுட்பங்கள் அறிமுகமாகி வருகின்றன. ஆனால் இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸினுடைய தாக்கம் மனித வேலைவாய்ப்பை அழித்து விடுமோ அல்லது குறைத்து விடுமோ என்ற ஐயங்கள் எழுகின்றன. இருந்தாலும் கூட மிக பெரிய அறிவியலாளர்கள் சொல்வதெல்லாம் எதிர்காலத்தில் மனித இருந்தாலும் பல அறிவியலாளர்கள் சொல்வது என்னன்னா, எதிர்காலத்தில் மனிதர்களும் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் தொழில்நுட்பமும் இணைந்து ஒரு புதிய சகாப்தம் உருவாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. பஞ்சம், நோய் பரவல் உள்ளிட்ட மனித சமுதாயத்தின் பெரிய பிரச்சனைகளை எல்லாம் தீர்ப்பதற்கு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் எதிர்காலத்தில் உதவும் என்ற ஒரு நம்பிக்கை இருக்கிறது.
Fine sir. So இந்த ஏஐ எந்த அளவுக்கு மிக சிறப்பாக செயல்படுது அப்படின்றத பற்றி சொன்னீங்க சார். இன்னொரு விஷயம் சார், மருத்துவத்துறையில் அதிகமான பயன்பாடு வந்து அனஸ்தீசியாவுக்கு வந்து இருக்கும். அனஸ்தீசியா மனிதர்களுக்கு செலுத்தின பிறகு ஒரு மயக்க நிலை வந்துடுது. அதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு நமக்கு தெரியாது. அதுக்கப்புறம் நம்ம வந்து முழிக்கணும். இந்த அனஸ்தீசியா மயக்க மருந்து எப்படி நம்ம உடல்ல செயல்படுது சார்?
அனஸ்தீசியா என்பது அறுவை சிகிச்சை உள்ளிட்ட மருத்துவ நடைமுறைகளின் போது வலியை மறப்பதற்கும் மயக்க நிலையை உருவாக்குவதற்கும் பயன்படுத்தப்படும் ஒரு நுட்பம். மனித மூளையிலும் உடல்களிலும் உள்ள நரம்புகளின் செயல்பாடுகளை தற்காலிகமாக தடை செய்து இந்த மயக்க நிலை உருவாக்கப்படுகிறது. பண்டைக்கால மருத்துவத்தில் அனுபவ அடிப்படையில் இயற்கை மூலிகைகளை பயன்படுத்தி இந்த தற்காலிக மயக்க நிலை உருவாக்கப்பட்டது. நவீன மருத்துவ அறிவியலில் ஈத்தர், குளோரோஃபார்ம் போன்ற பல்வேறு மருந்துகளை பயன்படுத்தி துல்லியமான மயக்க நிலை உருவாக்கப்படுகிறது. இந்த அறிவியல் பூர்வ அனஸ்தீசியா பயன்பாட்டை முதன் முதலாக செயல்படுத்தி காட்டியவர் அமெரிக்காவை சேர்ந்த ஒரு பல் மருத்துவர். அவருடைய பெயர் வில்லியம் டிஜி மார்டன். அவருடைய பெயர் வில்லியம் டிஜி மார்டன். ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி ஆறாம் ஆண்டு பல மருத்துவர்கள் மற்றும் மாணவர்கள் முன்னிலையில் ஈத்தர் என்ற வாயுவை பயன்படுத்தி வெற்றிகரமான முதல் அறிவியல் பூர்வ அனஸ்தீசியா பயன்பாட்டை அவர் செய்து காட்டினார். இந்த அனஸ்தீசியா பயன்பாட்டை மூன்று வகைகளாக பிரித்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஜெனரல் அனஸ்தீசியா, அடுத்து ரீஜனல் அனஸ்தீசியா, அடுத்து லோக்கல் அனஸ்தீசியா. இதய அறுவை சிகிச்சை, மூளை அறுவை சிகிச்சை போன்ற மிக சிக்கலான அறுவை சிகிச்சைகளின் போது இந்த பொது மயக்க மருந்து அல்லது ஜெனரல் அனஸ்தீசியா கொடுக்கப்படுகிறது. இது வந்து நோயாளியை முழுமையான மயக்க நிலைக்கு கொண்டு சென்று அறுவை சிகிச்சை செய்வதற்கு உதவியாக இருக்குது. இது வந்து இன்ட்ராவீனஸ் அனஸ்தீசியா அல்லது இன்ஹேல்டு அனஸ்தீசியா, அதாவது ஊசி மூலம் தரப்படுவது அல்லது சுவாசம் மூலம் தரப்படுவது. இது மூளையின் நரம்பு செயல்பாட்டை தற்காலிகமாக தடை செய்யக்கூடிய ஒரு மயக்க நிலை முறை.
அடுத்து ரீஜனல் அனஸ்தீசியா. இது வந்து ஒரு பிரதேச மயக்க மருந்து அல்லது பகுதி மயக்க மருந்துன்னு வச்சுக்கலாம். கால் அறுவை சிகிச்சை அல்லது வயிறு அறுவை சிகிச்சை இவற்றின் போது அந்த குறிப்பிட்ட பகுதியில் மட்டும் மயக்க நிலையை உருவாக்கக்கூடியது. நோயாளி விழிப்புடன் இருப்பார். அந்த குறிப்பிட்ட பகுதியின் நரம்பு முடிச்சுகளுக்கு மயக்க மருந்தை செலுத்தி அந்த பகுதியில் மட்டும் தற்காலிகமாக நரம்புகளின் செயல்பாட்டை நிறுத்துவது தான் இந்த ரீஜனல் அனஸ்தீசியா. அடுத்து லோக்கல் அனஸ்தீசியா. இது ஒரு சிறு பகுதியை மட்டும் வலியிலிருந்து விடுவிக்கிறது. பல் பிடுங்குதல், அதே போல் சிறு காயங்களுக்கான அறுவை சிகிச்சை இவற்றின் போது இந்த லோக்கல் அனஸ்தீசியா தரப்படுகிறது. மொத்தத்தில் உடலில் நரம்பு சமிக்ஞைகளை தடுத்து நிறுத்தி மயக்க நிலையை உருவாக்கி வலியை வலியை நீக்கி பாதுகாப்பான அறுவை சிகிச்சைகளுக்கு அனஸ்தீசியா உதவுகிறது.
ஃபைன் சார், இன்னைக்கு ரொம்ப முக்கியமான மூன்று விஷயங்களை பற்றி இன்னைக்கு why what how சீரீஸில் எங்கள் கூட பகிர்ந்துக்கிட்டீங்க. அடுத்த செக்மெண்ட்ல நம்ம சந்திக்கலாம். நன்றி சார்.
நன்றி சொன்னேன்.